மாட்டிற்கு குடற்புழு நீக்கம் செய்யலைன்னா என்னென்ன பாதிப்பு வரும், செஞ்சால் எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும், மாட்டு குடற்புழு நீக்கம் அதற்கான மருத்துவ முறைகள், அது என்னென்ன பொருள் சேர்க்கணும், அதை எப்படி கொடுக்கணும், கொடுக்கறதுக்கு முன்னாடி மாட்டை எப்படி தயார் பண்ணணும், கொடுத்த பிறகு என்ன மாதிரியான செயல்பாடுகள் செய்யணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாட்டிற்கும் கன்றுக்குட்டிக்கும் சரியான அளவு உணவு கிடைத்தால் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் காணப்படும். கன்றுக்குட்டியிலே பால் அதிகமாக விட்டு வளர்க்கும்போது அது நோய் எதிர்ப்பு சக்தியுடன் காணப்படும். அது தானாகவே நிலத்துல போயிட்டு மேயும் போது அந்த குடற்புழு நீக்கம் ஓரளவுக்கு சரியாயிடும், அது நல்லா வரும். வீட்டில் கட்டி போட்டுருக்கிற கன்றுக்குட்டிங்கெலாம் இந்த மாதிரி குடற்புழு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனோட பாதிப்பினுடைய அறிகுறிகள் கொஞ்சம் நாற்றம் அடிக்கும், அந்த சாணம் நாற்றம் அடிக்கும், வயிறு வந்து தொந்தி தொப்பை மாதிரி இருக்கும், பெரும் பெரிய முடி பாதித்திருக்கும், பெரிய முடி வந்து அதிகமாக வந்திருக்கும், குறைவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்காது, வளர்ச்சி இருக்காது. அது மூணு மாதம் நாலு மாதம் ஆனாலும் கன்றுக்குட்டி வளராது. குடலில் புழு இருப்பதால் மாட்டிற்கு சத்து கிடைக்காது, அதாவது ஜீரணமாகி அந்த சத்துக்கள் முழுமையாக உடலை சென்றடையாது. அதனால் கன்றுக்குட்டிகள் மாடுகள் உணவு எடுக்காது, அதிகமாக சாப்பிடாது. குடற்புழு நீக்கம் பாதிக்கப்பட்ட கன்றுக்குட்டிகள் ஒரு மயக்க நிலையிலே இருக்கும், உணவு எடுத்துக்காது, வாயில் கொஞ்சமாக எச்சல் ஒழுகும், சோம்பலாகவும் காணப்படும். பெரிய மாடுகள் பெரிய கன்றுக்குட்டிகள் சனைக்கு வராது, ரொம்ப தாமதமாகும். ஒரு சில மாடுகள் சனை நிற்காது. இப்பொழுது நம்ம கொடுக்குற மருந்துகளால் என்னென்ன நன்மை ஏற்படும்னு சொல்கிறேன். கன்றுக்குட்டிகள் சுறுசுறுப்பாக காணப்படும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், வேகமாக வளர்ச்சி அடையும். மாடு எந்த அளவுக்கு வளருமோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக வரும், நல்லா உணவு சாப்பிடும், நோய் எதிர்ப்பு சக்தியுடன் காணப்படும். இந்த மருந்தை காலையில் கொடுக்கவும், வெறும் வயிற்றில் தரவும். இந்த மருந்து செய்வதற்கான பொருட்கள் வேப்ப இலை, புங்கன் இலை, இது ரெண்டுமே சேரும்போது புழுக்களை கொல்லக்கூடிய சக்தி இருக்குது. இதை நான் அனுபவபூர்வமாக நான் பார்த்துருக்கேன். இந்த வீடியோவை பார்த்தவங்க யாருன்னா இது எப்படி சோதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அதை வந்து நிரூபித்து காட்டுறேன். எப்படி செஞ்சேன்னா, வேப்ப எண்ணெயும் புங்க எண்ணெயும் ரெண்டுத்தையும் கலந்து சோப்பு தண்ணியும் கலந்து ஒரு புழு வந்து அந்த தண்ணியில் லேசாக தொட்டு வச்சேன். உடனடியாக அந்த புழு இறந்துடுச்சு. அதை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன். புழுக்களை கொல்லக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்தது வேப்ப இலையும் புங்க இலையும். அடுத்ததாக சோற்று கற்றாழை, இது இதுவும் புழுக்களை கொல்லக்கூடிய சக்தி உள்ளது. நான் ஆடாதோடான்ற தழையை கலந்துருக்கேன், அதுவும் புழுக்களை கொல்லக்கூடிய சக்தி இருக்குது. அடுத்ததாக பிரண்டை, பிரண்டையும் புழுக்களை கொல்லக்கூடிய சக்தி இருக்குது. அடுத்ததாக மிளகு, மிளகும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை தான். அடுத்து மஞ்சள், மஞ்சள் மிக சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை. அது குடலில் உள்ள சிறு சிறு கிருமிகளையும் கொல்லக்கூடியது. இதுவும் உடம்புக்கு மிக நல்லது. எல்லாத்திலும் ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்துக்கங்க. சோற்று கற்றாழை மட்டும் ஒரு ரெண்டு பங்கு எடுத்துக்கங்க, ரெண்டு கைப்பிடியாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக குப்பை மேனி. குப்பை மேனி என்ற மூலிகை மருந்தும் நன்றாக புழுக்களை கொல்லக்கூடிய தன்மை உள்ளது. உடலில் இருக்க சிறு சிறு பாதிப்புகளையும் அது சரி செய்யும். உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாக்கும். துளசி ஒரு கைப்பிடி அளவு, அது இந்த மூலிகை அனைத்தையும் வீரியமாக செயல்பட உதவுகிறது. இஞ்சி இஞ்சியும் புழுக்களை கொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. புழுக்களை வந்து உணவு சாப்பிடாம இது தடுத்துரும். இந்த மருந்தில் பத்து வகையான புழுக்களுடைய அதனுடைய வாழ்க்கையை, அதனுடைய இயல்பை, அதனுடைய உயிர்த்தன்மையை பாதிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. மாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அந்த மாதிரியான இது செயல்பாடு தான். உங்கள் பக்கத்து இடத்துல எல்லாமே கிடைக்கும். இது எல்லா பொருளும் உங்கள் அருகிலே இருக்கும். இதுக்கு நீங்கள் எந்த செலவும் பண்ண தேவையில்ல. மிளகு, மஞ்சள், இஞ்சி மட்டும்தான் உங்களுக்கு அது கொஞ்சம் கிடைக்கிறது சிரமமாக இருக்கும். காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா பொருளும் உங்கள் பக்கத்துலேயே கிடைக்கும். செலவு இல்லாமல் உங்கள் மாட்டை, கன்றுக்குட்டியை நல்ல முறையில் பாதுகாருங்க. கன்றுக்குட்டிகளுக்கு பிறந்த ஒரு இருபது நாள் கழித்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம் இந்த மூலிகை மருந்தை. ஒரு கைப்பிடி அளவு கொடுத்தா போதும். பால் அதிகமாக விட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முதல் பிறந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு நல்லா பால் விடணும். எப்படியும் ஒரு நாலு காம்பு இருக்குன்னா நீங்கள் ஒரு காம்பு பால் விடணும். முழுக்க அதுக்கே விட்டுட்டோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பிறந்த ஒரு வாரத்துக்கு முழுக்க முழுக்க கன்றுக்குட்டிக்கே விட்டோம்னா இன்னும் நல்லது. கன்றுக்குட்டிக்கு மட்டும் குடல் புழு நீக்கம் ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. மாட்டுக்கு எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த சமயத்தில் கொடுங்க. இப்போ என் கன்றுக்குட்டியை வந்து பால்கார் வந்து கூப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த கன்றுக்குட்டிக்கு இப்போ நீங்கள் பார்க்கும்போது கொடுக்கல, ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடி எடுத்தது. இதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து தான் நான் கொடுத்தேன். இதனுடைய மருந்து கொடுத்ததுக்கப்புறம் என்ன எப்படி இருக்குது என்னான்ட்டு ஒரு ஒரு மாதம் கழித்து நான் மறுபடியும் இதை போடுறேன், அந்த கன்றுக்குட்டி எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு வந்து இது சாப்பிடல, அதனால் வந்து வாட்டர் கேனில் ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டுருச்சு. இது ஒரு நாட்டு வகை, வடநாட்டு வகையான ஒரு மாடு. அது செனை ஊசி போட்டு வந்தது. டாக்டர்கிட்டே கேட்டேன், இந்த மாதிரி வடநாட்டு மா நாட்டு மாடாக பார்த்து போடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அதை போட்டு விட்டாங்க. அது மூலிமா பிறந்த கன்றுக்குட்டி தான் இது. அந்த மருந்தை கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் எந்த உணவும் கொடுக்காதீங்க. ஒரு மணி நேரம் கழித்து எந்த உணவுனாலும் கொடுங்க. அப்போ தான் இந்த மூலிகை நல்லா செயல்படும். நிழலில் கட்டி வைங்க, மரத்து நிழலில் கட்டி வைங்க. உணவு கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரமும் நிழல்லே இருக்கட்டும். இந்த பத்து வகையான மூலிகை பயன்படுத்தி சிறப்பாக உங்கள் மாடுகளையும் கன்றுகளையும் நன்றாக வளர்த்து நல்லா வாழ்க்கை வளமுடன் வாழுங்கள். அடுத்த வீடியோ நான் மானாவாரி மணிலா சாகுபடி செஞ்சிருந்தேன், அதை பற்றிய வீடியோ போடுறேன். அதாவது அறுவடை, அந்த மணிலா அறுவடை எப்படி எவ்வளோ வந்தது விளைஞ்சது அப்படின்றத பற்றி போடுறேன். இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.